அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, கருணைக்கடல் கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணையும் மக்களையும் உய்விக்க வந்த மனித புனிதர் ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி பண்பாட்டை கலாச்சாரத்தை மண்ணின் மரபார்ந்த விஷயத்தை மக்களிடம் பறைசாற்றி அந்த ஞான குருவினுடைய தவவேள்வி சித்தரை பற்றி நிறைய விஷயங்களை அள்ள அள்ள குறையாத அட்ச பாத்திரமாக நாம் எடுத்து உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பெரியவர் மீது அபரிமிதமான பக்தி கொண்ட திருச்சி பேராசிரியர் பெரும்புலவர் நடமாடும் தமிழ்க்கடலாக விளங்கிய ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பற்றிய சில நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். உங்களுக்கு தமிழ் அப்படின்னு சொன்னால் மேடை தமிழ் கீவாஜா, பேச்சில் ஒரு நடிப்பிசை புலவர் கீரன், கம்பனை பரப்பியதில் ஒரு தனிமார்க்கம் கண்டவர் கம்பனடிப்படி சா கணேசன், கம்பனுக்காகவே களங்கத்தில் தலைவராக இருந்து தன்னை கரைத்து கொண்டவர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில். இத்தனை பேரும் பெரியவா பக்தர். ஆனால் ஊர்தோறும் கம்பனை தன்னுடைய காவி உடையால் குடுமி தலையால் ஒரு நடமாடும் ஒரு தேசாந்திரி பயணத்தால் பாமரன் இருந்து படித்தவர் வரை இதயத்தை கம்பராமாயண சொற்பொழிவால் தொட்ட பேராசிரியர் திருச்சி பெரும்புலவர் ராதாகிருஷ்ணன். அவர் தொட்ட பணியை தொடர்ந்து விட்ட பணியை செய்தவர்கள்தான் இந்த நாட்டில் சோத்த சத்தியசீலன், அறிவொளி, ஆவா ராஜகோபாலன், பூம்புகார் ஜெகநாதன், நம்முடைய பேராசிரியர் நமச்சிவாயம் சார், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய சாலமன் பாப்பையா போன்றவர்கள், நிறைய பேராசிரியர்கள், செல்வகணபதி, தி ராஜகோபால் என்று அப்படியே பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஏன்னா இந்த பேச்சுத்துறைக்கு பெரிய ஜாம்பவானாக இருந்தவர் திருச்சி பேராசிரியர் ராதாகிருஷ்ணன். மடத்தின் மீது அபரிமித அன்பு கொண்டவர். இந்த தமிழ் சான்றோர்கள் என்று சான்றோர்களுடைய வரலாற்றை இந்த மண்ணில் புத்தகமாக ஒருவர் வடித்து காட்டியிருக்கிறார். அவர் பெயர் திருவாரூர் சண்முக வடிவேல் என்று பெயர். உங்களுக்கு இணையதளத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாவை பற்றி அவ்வளோ செய்திகள் கொட்டும்.
இன்னும் சொல்லப்போனால் சண்முக வடிவேல் ஐயாவு தீராத காதலர் யாருன்னா திருச்சி ராதாகிருஷ்ணன் சார் மேலே. நம்முடைய வாணியம்பாடி பெரும்புலவர் நம்முடைய அப்துல் காதர் போன்றவர்கள், திருச்சி ராமமூர்த்தி போன்றவர்கள், புதுக்கோட்டை புலவர் மலையப்பன் போன்றவர்கள் எல்லாம் ராதாகிருஷ்ணன் என்கின்ற பல்கலைக்கழகத்தின் படிக்கட்டுகளில் பயணம் செய்து உருவாகிய நன்மாணாக்கர்கள் என்றே சொல்லலாம். இந்த திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா காவி உடை, காவி ஜிப்பா, தலையில வந்து குடுமி, நெற்றி நிறைய திருநீர், ஒற்றை உத்திராட்சம், பெரிய துண்டு. இன்றைக்கு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஐயா இலங்கை ஜெயராஜ் அவர்களுடைய தோற்றத்தை பார்க்குறோம்ல, இது யாருடைய தோற்றம்னா ஐயாவினுடைய தோற்றம். மடத்தின் மீது பற்று கொண்ட அவர் பெரியவரை அப்பப்ப பார்த்து சேவிச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். இவருடைய தந்தையார் பெரியவர் மீது பெரிய பக்தராக இருந்து கைங்கரியமா செஞ்சிருக்கிறார். ஒரு தடவை முகாமில் இருக்கும்போது நீ என்னோட தொடர்ந்து கண்டினியூ ஆக வேண்டாம், ஆற்றுக்கு போன்னு சொல்லியிருக்கார். இவர் வேண்டா வெறுப்பா வீட்டுக்கு போயிருக்கார். அடுத்த ரெண்டு நாளில் அவர் சிவலோக பிராப்தி அடைஞ்சிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனோடு இரண்டர கலப்பதற்கு முன்பு உன் இல்லத்திற்கு சென்று எல்லோரையும் பார்த்து அன்பு செலுத்தி அந்த அமைதி நிலவிய ஆனந்தத்தோடு பிரிய வேண்டும் என்று எதை நம்ம நினைக்கிறோமோ அதுதான் கடைசியில் நடக்கும். நீ எனக்கு அளவற்ற கைங்கரியம் செய்த, நீ போய் இல்லத்தில் இருங்கிறத குறிப்பால் உணர்த்தியிருக்கார். ஐயா ராஜகோபால் சார் சொல்லியிருக்கார் எனக்கு. கடைசி காலத்தில் ராதாகிருஷ்ணன் சார் சொன்னாராம், பல்பு கொஞ்சம் மங்கி போயிடுச்சு போல, இன்னமும் வெளிச்சம் தராது அப்படிங்கும்போது தான் ஐயா இறந்துட்டாராம். இதெல்லாம் அந்த ஞான குருவின் பார்வைப்பட்டது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். ஓ, அப்போ இவ்வளோ நேரம் விஷயம் இல்லையான்னு சொல்லக்கூடாது. அப்படி ராதாகிருஷ்ணன் ஐயாங்கிறது ஒரு பெரிய என்சைக்ளோபீடியா, ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி இன்றைய பேச்சுத்துறைக்கெல்லாம். அவர் திருவாரூருக்கு ஒரு தடவை தாம்பராஸ் மாதிரி ஒரு கூட்டத்திற்கு பேச வருகின்றார். அப்போ சண்முக வடிவேலு ஐயா என்ன நினைக்கிறாரு, இவரும் சில விதிவிலக்குக்கு அப்பாற்பட்டவர்னு நினைச்சோம், இது மாதிரி ஒரு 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 மதம் சார்ந்த இனம் சார்ந்த ஒரு கம்யூனிட்டி சார்ந்த கூட்டத்துக்கு ஐயா வராரேன்னு நினச்சிட்டு ஒரு சிறிய உரிமை கோபத்தால் ரெண்டு பேரும் அப்படி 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 சந்திச்சுக்காம இருந்திருக்காங்க. திருவாரூர் வந்தால் இவரை சந்திக்காம உணவருந்தாம இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் அப்படி பிரிஞ்சு நிற்கிறாங்க. இதை குறிப்பால உணர்ந்துட்ட ராதாகிருஷ்ணன் சார், திருவாரூர் சண்முக வடிவேல் வந்தா தான் நீ வா போன்னு கூப்பிட்ற அளவுக்கு உரிமை உண்டு அவங்களுக்கு, வந்தா தான் இரவு கூட்டம் பேசுவேன்னு சொல்லி அப்புறம் கூட்டத்துக்கு கூட்டி வந்தால் அவர் பாட்டுக்கு உக்காந்துருக்கார். ஒன்றரை மணி நேரம் ஜடாயு மோட்சம் குறித்து பேசியிருக்கிறார். ஜடாயு மோட்சம்.
அப்படியே மெய் சிலுத்து போயிட்டாராம். ராமகாதையிலே ஜடாயு என்கின்ற தேய்ந்தொழிற் துண்டத்தான்கிற பறவை சீதையை அசோகவனத்திலிருந்து, அயோத்தியிலிருந்து அசோகவனத்திற்கு, அதாவது இவங்க பர்ணசாலை அமைத்து கானகத்தில் இருந்தபோது ராவணன் தூக்கி போகும்போது காப்பாற்றி அந்த பறவையை குறித்து செயல்பாடும் அந்த பெண்ணுக்கு இறங்கி வந்ததும், பிறகு தசரத சக்கரவர்த்திக்கு கிடைக்காத ஈமகாரிய வேள்வி ராமனால் ஜடாயுக்கு செய்து ஈமகாரியங்கள் காரணம் தசரதன் இறந்துட்டான்னு உயிரை விட்டுருவேன்னாரான் ஜடாயு. அப்போ லக்ஷ்மணன் சொன்னானா, நீ தானே எங்களுக்கு இனிமேல் சித்தப்பா இல்லை அப்பா, எங்களை பாதுகாக்கணும்னு சொன்ன அப்பேற்பட்ட ஜடாயுனுடைய சிறப்பை சொல்லி ஜடாயு மோட்சமெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஜெய ஜெய சங்கரை முடிச்சு அப்படி எந்திரிச்சோன்னு அப்படி நெடுஞ்சாங்கடையாக அந்த தோளில் இருக்க துண்டை இடுப்பில் கட்டிட்டு முடிந்தோடனே நான் என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னாராம் சண்முகவடிவேல் ஐயா. அதுக்கு ராதாகிருஷ்ணன் சார் ஒரு வார்த்தை சொன்னாராம், பெரியவரை மனசில் நினச்சி பெரியவருடைய பக்தராக இருக்கிறவங்க தவறான செயலோ யாருக்கும் சாதகமாகவோ எப்போதும் இருக்க மாட்டாங்க, எல்லாரையும் சரி நிகர் சமானமாக தான் இருப்பாங்க, என்னைக்கும் நீனும் நானும் ஒன்று தான் அப்படின்னு தோள் மேலே கை போட்டாங்களாம். மதத்தால், இனத்தால், குணத்தால், செயல்பாட்டால் உயர்ந்த தாழ்ந்த பேதங்கள் இல்லை என்பதை தமிழ் சமூகத்திற்கு ராதாகிருஷ்ணன் சொன்னார் என்றால் அதற்கான வித்தை, கருவை, அச்சாணியை இந்த மண்ணில் அவருக்குள் விதைத்தவர் பெரியவா. பெரும் அற்புதங்களை மடத்திற்குள் நின்று இன்றைக்கு நடத்தி காட்டியவர் படத்திற்குள் இருந்து நமக்கு பாடம் எடுக்கிறார். பாடத்தின் பக்கங்கள் நாளையும் தொடரும். சங்கரா சங்கரா.